ஒரு பெரிய மலையின் அடிவாரத்தில் ஒரு சிறிய அணில் வாழ்ந்தது. தினமும் அது வானத்தை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கும். அங்கு விடியற்காலை வெளிச்சத்தை வெட்டி ஒரு கழுகு உயரம் உயரம் வானத்தில் பறப்பதைப் பார்த்து ரசிக்கும். அதைக் காணுவும் ஒவ்வொரு முறை அணிலின் மனசில் ஒரு சிறிய துயரம். என் வாழ்க்கை எப்போ இப்படியேதான்? நான் பெரியவன் இல்லை. நான் பலமானவன் இல்லை. நான் பயன் இல்லாதவன் போலதான் இருக்கேன். அது ஒரு நாள் மலைக்கே சொல்லிவிட்டது. மலை அதன் ஆயிரம் ஆண்டுகள் பார்த்த அமைதியான சிரிப்போடு பதில் சொல்லியது. கவலைப்படாதே சின்னவா, நேரம் வந்தால் நீ உன் மதிப்பை நீயே புரிஞ்சுக்குவ. அடுத்த நாள் பெரிய புயல். காற்று சத்தமிட்டு ஊதுகிறது. மரங்கள் உதிர்ந்து ஆடுகிறது. அந்த நேரத்தில் ஒரு குட்டி பறவை அதன் கூட்டிலிருந்து விழுந்து கீழே வந்து படுத்தது. கழுகு அப்போது வானமேல் புயலால் கீழே வர முடியவில்லை. ஆனால் அணில் அது ஒரு நொடியும் யோசிக்கல. மரக்கிளையிலிருந்து கிளைக்கு ஒரு வீரனின் தைரியத்தோடு அது பாய்ந்து பாய்ந்து அந்த குட்டி பறவையை மிக கவனமாக மீண்டும் அதன் கூட்டுக்குள் வைத்தது. புயல் அடங்கியதும் மலை மெதுவாகச் சொன்னது, பாரு அணிலே, பறப்பது கழுகின் திறமை. ஆனா காப்பது இன்று நீ செய்த வல்லமை. அணிலின் கண்களில் மன்னன் சிம்மாசனம் கிடைத்தவனின் நம்பிக்கை ஒளி. ஒவ்வொருவருக்கும் தனி வலிமை இருக்கு. நாம் யாரையாவது பார்த்து நம்மை குறைக்க வேண்டியதில்லை. Nobody is perfect. ஆனா ஒவ்வொருவரும் விலைமதிப்புடையவர்கள். நீயும் அதில் ஒருத்தன்.